அவர் பெயிலில் ஒரு வாரத்துலேயும் வந்துடலாம், 15 டேஸ்லேயும் வந்துடலாம், ஒரு மாதத்துக்குள்ளேயும் வந்துடலாம். 2 மாதம் என்பது அதிகபட்ச நாட்கள் தான், குறைவான நாட்கள் கிடையாது. அதே மாதிரி இதுவரையில் EOW விசாரித்த எந்த ஒரு வழக்கிலையும் எந்த கம்பெனிக்கிட்டிருந்தும் பணம் வாங்கி கொடுக்க மாட்டார்கள். உங்களுக்கு கம்பெனி தான் பணம் கொடுக்க வேண்டும். கம்பெனி பணம் கொடுக்கலன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இந்த கம்பெனி பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட கம்பெனியை கார்னர் பண்ணி உட்கார வச்சு யோசிச்சு பாருங்கள் மக்களே. ஜனவரி மாதம் 2024ஆம் வருஷம் வந்து இந்த கம்பெனியை பற்றி பேசாத மீடியா கிடையாது. அத்தனை மீடியாவும் தப்பாக தான் பேசினானுங்க. அப்பொழுதே காசு போட்டுக்கிட்டு இருந்த இந்த கம்பெனி கரெக்டாக ஏப்ரல் மாதம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க எலெக்ஷனுக்கு. அப்பொழுது இந்த கம்பெனி KYC update பண்ணுறாங்க. அப்டேட் பண்ணதுக்கு பிறகு ஜூன் மாதம் 4th அன்னைக்கு இந்த விஷயம் முடியுது. முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. June 4th the case was registered and transfer to EOW Chennai. இன்றைக்கி தேதி என்ன மக்களே? 6th of July. ஒரு மாதம் 2 நாட்கள் ஆகிவிட்டது. இதுவரையில் no complaints against this company அப்படிங்கிறது தான் இங்கே இந்த கம்பெனி யாரையும் ஏமாத்தலை அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக பார்க்க முடியும். இப்பொழுதும் நீங்கள் கம்பெனியை நம்பலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஆதாரம் மக்களே. ஸோ இதுதான் நிலவரம் மக்களே. என்ன நினைக்கிறீன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.